இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலில் கேன்டீனில் எல்லோரும் ஜாலியாக பேசிகிட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது திடீர்னு ஒரு பொண்ணுக்கு மட்டும் கொஞ்சம் பயம் வர்ற மாதிரி இருக்குது. பட் ஒரு பொண்ணுக்குன்னு பார்த்தா அந்த கேன்டீனில் இருக்க எல்லா பொண்ணுங்களுக்கும் ரொம்ப எதையோ நினச்சி பயப்படுற மாதிரி எல்லாரும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்து அந்த கேன்டீன் ஒர்க் பண்ணுறவங்க, என்ன எல்லாரும் ஏன் எதையோ பார்த்து பயப்படுறீங்க, எதுவும் சாப்பாடு ஒத்துக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு எதுக்குமே பதில் சொல்லாமல் எல்லாரும் எதையோ நினச்சி பயந்துட்டே இருக்காங்க. இது இப்போது திடீர்னு ஒரு பையன் என்ட்ரி ஆகி ஒரு 10 கேர்ள்ஸ் எந்திரிங்க அப்படின்னு சொல்கிறான். எல்லாரும் அவங்கவுங்க நேம் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் பயந்துட்டே அந்த 10 பேர் பேரையும் சொல்கிறாங்க. சொல்லி இனிமே நீங்கள் நான் சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும், ஆல்ரைட் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிட்டு போயிடுறான். இதை அந்த மேம் பார்த்துட்டாங்க. மேலேருந்து ஒரு பொண்ணு கீழே விழுகிற மாதிரி பார்த்துட்டாங்க. அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு போகிறாங்க. பார்த்தா உண்மையாகவே ஒரு பொண்ணு கீழே விழுந்துட்டா. அந்த பொண்ணை பார்க்குறதுக்காக கீழே போய் அழுகுறாங்க. இதை பார்த்த வாட்ச்மேன், என்ன இந்த பொண்ணு கீழே விழுந்திருக்கான்னு மேலே பார்த்தா மேலே அவ்வளோ பொண்ணுங்க நிற்கிறாங்க. அம்மா வாட்ச்மேன் ஓடி போய் அந்த பிரின்ஸிபல் கிட்ட சொன்னோடனே பிரின்ஸிபல் வந்து மேலே பார்க்குறாங்க. அவ்வளோ பொண்ணுங்க நிற்கிறாங்க. ஸோ அந்த பிரின்ஸிபல் வந்து மேலேயே போய் அந்த பொண்ணுங்களை ஸ்டாப் பண்ண பார்க்குறாங்க. மேலேயும் போயிட்டாங்க. அந்த பிரின்ஸிபல் பக்கம் வர வர அந்த பொண்ணுங்க சொல்கிறாங்க, நீ வராதீங்க, நான் போய் கீழே குதிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அந்த மேம்க்கு கோவம் வந்து கத்துறாங்க. சரி ஓகே நான் வரல, பட் ஆனால் நீங்கள் வாங்க கீழே இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி கத்துறாங்க. அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஒரு வாட்ச்மேன் வந்து ஒரு பொண்ணை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு கீழே தள்ளி விட்டுருவாங்க. இதை பார்த்தா பக்கத்தில் இருக்க பொண்ணு தானாகவே கீழே விழுந்துருவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அந்த வாட்ச்மேன் தானான்னு சொல்லிட்டு பிரின்ஸிபல் மேம் அந்த வாட்ச்மேன் போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. இப்போ ஒரு பொண்ணு என்ன பண்ணுறான்னா, அவள் கையில் கட்டியிருக்க வாட்சில் டைம் பார்த்துட்டே அந்த மேமை பார்க்குறா. ஒரு பயங்கரமான ஷாக். கிளாஸில் அந்த எல்லா பொண்ணுங்களும் அட் அ டைமில் கீழே குதிச்சிருவாங்க.